கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லார் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த சரத் என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அனுஷ்கா 14 வயசு மகள், மூச்சு திணறல் ஏற்படுகிறது. இந்த பலவீனம் அன்பு மகளை விட்டு மாறணும். 14 வயதுள்ள அன்பு மகளுக்கு ஒரு புது பலனை கற்றுக் கொடுக்கணும். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அன்பு சகோதரர் சரத்காக உமக்கு நன்றி, நன்றி. உம்முடைய அன்பு மகனை நன்மையினால் நிரப்புவீராக. இதுவரை பட்ட பாடுகள், இதுவரை அனுபவித்த வேதனைகள் அத்தனையும் மாற்றி ஒரு புதிய நன்மையை, ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்தருளும்படியா நான் செபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. மகள் அனுஷ்காக செபிக்கிறோம். மகளுக்கு மூச்சு திணறல் என்கிற இந்த பலவீனம் முற்றிலும் மாறட்டும். இப்பொழுதே இப்பொழுதே உம்முடைய வல்லமை அனுப்பி குணமாக்குவீராக. சங்கீதம் 107:20 அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குவார். அப்படியே செய்தருளும். செய்கிறதற்காக நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை, பொறுமையாயிருங்க, நான் உன்னை மேன்மையாக வைப்பேன். பொறுமையாயிருங்க, மேன்மையாக வைப்பேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பழங்காலத்து மக்கள் சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, ஆக்கு பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலையா. ஸோ நமக்கு கொஞ்சம்தான் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். வேதத்தில் நீடிய பொறுமை, கலாத்தியர் 5:22-23 ஆவியின் கனிகளில் ஒன்று நீடிய பொறுமை. இந்த நீடிய பொறுமை நம்ம இடத்துல வேணும். நம்ம கேட்கறதுக்கு தீவிரமாக, பேசுகிறதுக்கு கோபப்படுகிறதுக்கு பொறுமையாக இருக்கணுமா. நம்மகிட்ட வேதம் சொல்லுகிற பொறுமை நம்மகிட்ட இருக்குதா?
சில நேரத்தில் நம்மளே பொறுமையை தாண்டி, எல்லையை தாண்டி போகும் பொழுது, அந்த பொறுமையை இழந்த பொழுது நம்மளை அறியாமலே ஏன் இப்படி ஆயிட்டேன், நான் ஏன் இப்படி இருக்கிறேன், நம்மளை குறித்த ஒரு ஃபீலிங் வரும்ல. இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பொறுமையே மேன்மையை கொண்டு வரும். உங்கள் லைஃப்பில் மேன்மை வரணும்னா நீங்கள் பொறுமையாக இருங்க. பிரசங்கி சொல்லும் பொழுது பிரசங்கி 7:8 வாசித்து பாருங்க. பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். பெருமையான மனிதர்கள், பெருமையானதை காரியத்தை பேசுகிறவங்க, பெருமையான காரியத்தை நினைக்கிறவங்க, அவங்களெல்லாம் பார்க்கலும் பொறுமையாக இருக்கிற மனுஷன், பொறுமையாக இருக்கிற மனுஷி பாக்கியவான், பாக்கியவதி. நம்ம இன்னைக்கு ஒரு நிமிஷம் பொறுமையாக நம்ம யோசித்தா நம்ம ஜெயிச்சிடலாம். ஆனால் நமக்கு அந்த காரியம்தான் இல்லையே. ஆபகூக் 2வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனமாக குறிப்பிட்ட காலத்திற்காய் வைக்கப்பட்டிருக்கிறது, அது தாமதித்தாலும் காத்திரு, அது தாமதிப்பது இல்லை, சீக்கிரத்திலே வரும். நம்ம அதுக்கு பொறுமையாக இருக்கணும். வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு பொறுமையாக இருக்கணும். நம்ம லைஃப்பில் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ரோமர் 12:12 வாசித்து பாருங்க. நம்பிக்கையில் சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்தில் பொறுமையாக இருங்க, ஜெபத்தில் உறுதியாக இருங்க. இன்னைக்கு உபத்திரவம், பாடுகள், வேதனைகள், கஷ்டங்கள், இதில் பொறுமையாக இருங்க. நீங்கள் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவீங்க, எல்லாவற்றையும் ஜெயிச்சிடலாம். ஒரு சகோதரர் ஹோட்டல் ஒன்றில் வேலை பார்த்தார். அவர் பெருசாக படிக்கலை, ஆனால் ரட்சிக்கப்பட்டார். அந்த முதலாளி குடித்துட்டு வந்து தாறுமாறா இந்த தெய்வ மன்றத்தில் பேசுவார். செய்யாத குற்றத்தெல்லாம் செய்துன்னு சொல்லுவார். எவ்வளவுக்கு எவ்வளவு மனசை உடைக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மனசை உடைச்சார். பல முறை அந்த கடையை விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவர் சொல்லுவாரா, நீ பொறுமையாயிரு, நான் உன்னை உயர்த்துற வரைக்கும் நீ பொறுமையாயிரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிற வரைக்கும் பொறுமையாயிரு.
நான் உன்னை மேன்மைப்படுத்துகிற வரைக்கும் பொறுமையாயிரு. பொறுமையாக இருந்தாங்க. ஆண்டவர் சொன்னபடியே வர எல்லா சம்பளத்தையும் ஒரு சீட்டு போட்டு அந்த சீட்டை எடுத்து பத்திரமா வச்சுட்டு இருந்தாங்க. நாள் ஒன்று வந்தது, அந்த கடையே விற்க, அந்த கடையே மற்றவங்ககிட்ட கொடுக்கும்படிக்கு அந்த முதலாளி நஷ்டப்பட்டார். இப்போ சொன்னால், முதலாளி இந்த கடையை நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் கேட்குற பணத்தை நான் உங்களுக்கு கொடுத்துறேன். இப்போ என்ன தெரியுமா பியூட்டி, அதே கடையில் வேலை பார்த்த அதே கடையை கத்த சொந்த கடையாக கொடுத்தார். எந்த முதலாளியாக இருந்தாங்களோ அதே முதலாளி அந்த கடையில் வேலை பார்த்தார். காலத்தை எப்படி மாற்றிவிட்டா, சூழ்நிலையை எப்படி மாற்றிவிட்டா. பொறுமை. இன்னைக்கு நம்ம லைஃப்பில் பொறுமை மிக மிக முக்கியமான ஒரு காரியம். வேதாகமத்தில் யோபு என்கிற தெய்வ மனிதரை குறித்து நிறைய நம்ம பார்க்குறோம். உபத்திரவம், நிந்தை, அவமானம், துக்கம், சொல்ல முடியாத பாடுகள், பிசாசனுடைய சோதனை, இப்படி நிறைய காரியம் யோபுவை குறித்து வாசிக்கிறோம். ஆனால் யோபுனுடைய பொறுமை, யாக்கோபு 5:11 வசனத்தை வாசித்து பாருங்க. பொறுமையாக இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்று அழைக்கிறோமே, யோபுனுடைய பொறுமையை குறித்து கேள்விப்பட்டீர்களே, அதனுடைய முடிவையும் கண்டீர்களே. அந்த யோபு பொறுமையாக இருந்ததுனால யோபு 42:10 வசனத்தில் அவனுடைய முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமையை கர்த்தர் 2 மடங்கு ஆசீர்வதித்தான். உங்களையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். இப்பொழுது என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, பொறுமையாக இருக்க உதவி செய்யுங்க. பொறுமையே மேன்மையை கொண்டு வரும். யார் யாரெல்லாம் உம்முடைய வார்த்தைக்கு பொறுமையாக கீழ்ப்படுகிறார்களோ அத்தனை பேரையும் உயர்த்தி ஆசீர்வதிங்க. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பொறுமையே மேன்மையை கொண்டு வரும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.